Hi viewers, welcome to Kiki cooking. வாங்க, இன்றைக்கி நம்ம வீடியோவில் உங்களுக்கு ரொம்பவுமே வந்து இன்ட்ரெஸ்டிங்கான சமையல் டிப்ஸும் பார்ப்போம். அதே போல் வந்து நம்ம இன்றைக்கி ஒரு நம்ம ரொம்ப டேஸ்ட்டான ஒரு MushroomBiryani வந்து நம்ம ரெடி பண்ணி போகிறோம். அது எப்படி நம்ம ரெடி பண்ண போகிறோன்றதை பற்றி பார்ப்போம் வாங்க. இதுக்கு வந்து நம்ம வந்து பாஸ்மதி அரிசி ஒரு கப்பு, மஷ்ரூம் சுத்தம் செஞ்சு நல்லா நடுத்தர வர்க்கமாக நம்ம எடுத்து வச்சுக்கணுங்க. வெங்காயம் எல்லாம் எடுத்துக்கலாம். தக்காளியுமே ஒன்று எடுத்துப்போம். பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு விழுதெல்லாம் நம்ம அரைச்சி எடுத்துப்போம். மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் அளவு, மஞ்சள் தூள், பிரியாணி மசாலா இது எல்லாத்தையும் நம்ம வந்து புதினா இலை எல்லாத்தையுமே வந்து நம்ம வந்து எடுத்துகிட்டு 2 டேபிள் ஸ்பூன் தயிருமே நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். இது எப்படி செய்யலாம்னா, நம்ம வந்து பாஸ்மதி அரிசியை நல்லா வந்து கழுவி 20 மினிட்ஸ் நம்ம ஊற வச்சாலே போதுங்க. அதுக்கு மேலே ஊற வைக்க தேவையில்லை. கடாயில் இல்லைன்னா நம்ம வந்து குக்கரில் கூட நெய் சேர்த்துட்டு நம்ம வந்து சூடானதும் முழு மசாலாவும் நம்ம போட்டு தாளித்து எடுத்துக்கணுங்க. வெங்காயத்தை போட்டு நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். அதே போல் இஞ்சி பூண்டு விழுது, பச்சை மிளகாய் இதெல்லாம் வதக்கி நம்ம ஆட் பண்ணிக்கணும். தக்காளி, மசாலா தூள், உப்பு சேர்த்து நம்ம நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கணும். அதே போல் மஷ்ரூம், புதினா, கொத்தமல்லி இந்த பாருங்கள், இது போல் புதினா இலைகள்லாம் நம்ம வந்து 2 to 3 minutes நம்ம வந்து வதக்கி எடுத்தாலே போதுங்க. அதுக்கு மேலே நம்ம வதக்க தேவையில்லை. தண்ணி சேர்த்துட்டு நம்ம நல்லா கொஞ்சம் நல்லா கொதிக்க விடணும். அதுக்கப்புறமா நம்ம வந்து ஊற வச்ச அரிசியை சேர்த்து மிதமான தீயில வந்து நம்ம வச்சிடணுங்க. லோ ஃப்ளேமில் வச்சாலே போதும். அதிக ஃப்ளேம் வந்து நம்ம வச்சோன்னு சொன்னால் சாதம் வந்து குழஞ்சி போயிடும். அதனால் லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க போதும். அரிசி வெந்து வரும்போது வந்து தீயை குறைஞ்சது 10 நிமிஷம் நம்ம வந்து தம் போட்டு வச்சிடணுங்க. இது கூட வந்து நம்ம ரைத்தா, சாலட் கூட நம்ம வச்சு சாப்பிட்டோம்னு சொன்னால் ரொம்ப நல்லா சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள், நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கணும். இது கூடவே நம்ம வந்து இஞ்சி பூண்டு விழுது வந்து நம்ம ஆட் பண்ணும்பொழுது மஷ்ரூம் வந்து ரொம்ப நல்லா வந்து டேஸ்ட்டாக வந்து உங்களுக்கு இருக்குங்க. இதிலே நம்ம வந்து எல்லா வகையான காய்கறியுமே ஆட் பண்ணி இங்கே பாருங்க, இது போல் கேரட், பீன்ஸ், பட்டாணி கூட நம்ம ஊற வச்சு எடுத்துக்கலாம். மஷ்ரூம் வந்து நம்ம ஸ்டார்டிங்கில் ஃபஸ்ட் நம்ம உப்பு போட்டு கொஞ்சம் நல்லா வந்து ஊற வச்சு எடுத்துட்டோன்னா அதில் வந்து கருப்பாகாத பிரச்சனை இருக்கும். அதில் மஷ்ரூம் வந்து ஒன்ஸ் ஓப்பன் பண்ணிட்டனாலே கருப்பாயிடும் இல்லையா? இது போல் நீங்கள் வந்து ஓப்பன் பண்ண உடனே கருப்பாகாமல் இருக்கிறதுக்கு கொஞ்சம் தண்ணியில் உப்பு, லைட்டாக மஞ்சத்தூள் கூட நம்ம போட்டு வந்து இதை ஊற வச்சு எடுத்துக்கலாம். மஷ்ரூம் வந்து கழுவுறப்ப தண்ணியில் வந்து ரொம்ப நேரம் ஊற விடாதீங்க. சீக்கிரமாக வந்து கழுவி தொடச்சி நல்லா நறுக்கணுன்னா அதில் வந்து தண்ணி ஊறாமல் ரொம்ப நல்லா இருக்குங்க. அதே போல் நம்ம வந்து அரிசி ஊற வைக்கிற நேரம் வந்து 20 நிமிஷமே போதுமானதுங்க. அதிக நேரம் ஊற வச்சோன்னா அரிசி வந்து உடஞ்சி போயிடும், இல்லை சாதமே வந்து குழஞ்சி போயிடும். பிரியாணி வாசனைக்கு வந்து புதினா, கொத்தமல்லி ரெண்டையுமே சேர்த்து நம்ம வதக்கணுன்னா நல்ல சூப்பரான ஒரு டேஸ்ட்டில் கிடைக்கும். அதே போல் நம்ம வந்து தயிர் வந்து லாஸ்ட்டில் சேர்க்கணுங்க. இது சேர்க்கும் பொழுது நம்ம ரொம்ப அதிக அளவுலாம் சேர்க்க தேவையில்லை. டேஸ்ட் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஆனால் வந்து ஒரு 2 ஸ்பூன் மட்டுமே நம்ம ஆட் பண்ணாலே போதுங்க. இல்லைன்னா வந்து புளிப்பு ரொம்ப அதிகமாகவும் தெரியும்.
அதே போல் நம்ம தண்ணி அளவுமே வந்து கண்டிப்பாக முக்கியமாக நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயங்க. ஒரு கப் அரிசிக்கு வந்து 2 கப் தண்ணி சாறுன்ற அளவுக்கு நம்ம வந்து எடுத்துக்கலாம். இது போல் தண்ணி அளவு வந்து நம்ம கரெக்டாக வச்சா மட்டும்தான் சாதம் வந்து நல்லா வந்து உதிரி உதிரியாக உங்களுக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டாக வந்து உங்களுக்கு கிடைக்கும். நம்ம லாஸ்ட்டில் தான் நம்ம வந்து இதெல்லாம் வதக்கிட்டு நம்ம தேவையான அளவு தண்ணியெல்லாம் ஊற்றுறோம் இல்லைங்களா. ஒரு கப் அரிசிக்கு 2 கப் தண்ணி சேர்த்துட்டு நம்ம சரியாக வந்து கொஞ்ச நேரம் கொதிக்க வச்சுட்டு கடைசியாக நம்ம வந்து அரிசி வெந்ததுமே வந்து இது கூட வந்து சேர்த்துடணுங்க. சேர்த்தோன்னா பிரியாணி ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக உங்களுக்கு கிடைக்கும். இங்கே பாருங்கள், நம்ம மஷ்ரூமையும் இது போல் நல்லா போட்டுட்டு நல்லா வதக்கி எடுத்துப்போம். இது போல் நம்ம எண்ணெயிலேயே வந்து நம்ம வந்து மஷ்ரூம் வதங்கி கிடைக்கும்பொழுது அது சீக்கிரமாக தண்ணி விடாமல் நல்லா வந்து உங்களுக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பிரியாணி ரொம்ப நல்லா வந்து வாசனையாக வரணும்னா இது போல் முந்திரி திராட்சை கூட நம்ம வந்து நல்ல நெய்யில் வறுத்து எடுத்து வச்சுக்கலாங்க. நெய் வறுத்து எடுத்து வைக்கும்பொழுது நல்ல ஒரு டேஸ்ட்டை வந்து கடைசியில் தூவும்போது உங்களுக்கு வந்து கிடைக்கும். இது போல் நம்ம MushroomBiryani செய்யும்பொழுது நம்ம பக்கத்துலேயே வந்து மஷ்ரூம் கிரேவி கூட நம்ம ரெடி பண்ணிகிட்டு இருக்கோங்க. இதுவுமே வந்து ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக வந்து உங்களுக்கு கொடுக்கும். மஷ்ரூம்களை பிரியாணி குக்கரில் போடுறதுக்கு முன்னாடி வந்து தனியாக வந்து கொஞ்சம் எண்ணெய், மிளகாத்தூள், உப்பு வச்சு நம்ம வதக்கணுன்னா நல்ல சுவையாக உங்களுக்கு வந்து இருக்கும். எலுமிச்சை சாறு, லெமன் ஜூஸ் இருக்கு இல்லையா, அது கூட நம்ம வந்து கடைசியாக வந்து பிழிஞ்சுன்னு சொன்னால் பிரியாணி நல்லா வந்து பளிச்சுன்னு உங்களுக்கு கிடைக்குங்க. ரைஸ் வந்து ரொம்ப நல்லா பூ போல் உதிரி உதிரியாகவும் இருக்கும். அதே போல் கொஞ்சமாக வந்து பாலில் வந்து குங்குமப்பூ கலந்து மேலே தூவினோன்னா அதோடைய நிறமும் வாசனையும் ஹோட்டலில் வச்சது போல் உங்களுக்கு ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக வந்து MushroomBiryani கிடைக்கும். அதே போல் அதிகமாக வந்து கலக்க வேண்டாங்க. அதிகமாக வந்து கலக்கும் பொழுது உடஞ்சே போயிடும். அரிசி எல்லாமே வந்து உடஞ்சி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது போல் நம்ம வந்து சமையல் Tips எல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணி உங்கள் வீட்டிலையுமே வந்து நீங்கள் செஞ்சு பாருங்கள். MushroomBiryani ரொம்ப டேஸ்ட்டாக வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு இருக்குது. அரிசியை காட்டிலும் வந்து கொஞ்சம் அதிக அளவு மஷ்ரூம் போட்டோன்னா பிரியாணி வந்து ரொம்ப நல்லா வந்து டேஸ்ட்டாக உங்களுக்கு அதிகமாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள்.
நம்ம இஞ்சி பூண்டு விழுதுமே வந்து நம்ம ஆட் பண்ணுறோம் இல்லையா, அது வந்து நல்லா வந்து வாசனை வந்து வதங்கி நல்லா போனதுக்கப்புறமா தான் வந்து மஷ்ரூம் வந்து நம்ம வந்து சேர்க்கணும். இல்லைன்னா அது வந்து கசப்பாயிடுங்க. இஞ்சி பூண்டு விழுது நல்லா வந்து வதக்கி வாசனை போன பிறகு நீங்கள் எடுத்துக்கோங்க. நம்ம முந்திரி கூட திராட்சையுமே நல்லா வறுத்து நல்லா லாஸ்ட்டில் தூவணும்னு சொன்னால் நல்ல ரிச் டேஸ்ட்டு வந்து உங்களுடைய மஷ்ரூம் பிரியாணிக்கு கொடுக்கும். புதினாவுமே நல்ல ஒரு டேஸ்ட்டாக உங்களுக்கு வந்து இன்க்ரீஸ் பண்ணும். இங்கே பாருங்கள், நல்லா நான் வதக்கி விட்டுக்கிறேங்க. இஞ்சி பூண்டு விழுது அப்புறம் அந்த தக்காளி எல்லாம் நல்லா வந்து பச்சை வாசனை போகிற வரலும் நம்ம வறுத்து எடுத்துகிட்டே இருக்கிறோம். அதே போல் நம்ம வந்து சேமிப்பு Tips, இதை நம்ம எப்படி ஸ்டோரேஜ் பண்ணோன்னா MushroomBiryani வந்து 6 to 7 மணி நேரம் வரை இந்த ஃப்ரிட்ஜில் வந்து நம்ம வைக்கலாம். மீண்டும் வந்து நம்ம சுட வைக்கிறப்போ 2 ஸ்பூன் பால் சேர்த்தோன்னா பிரியாணி வந்து நல்ல ஒரு டேஸ்ட்டாக உங்களுக்கு வந்து கிடைக்குங்க. இது போல் நீங்கள் ஸ்டோரேஜ் பண்ணி வச்சு நீங்கள் திரும்ப ரீயூஸ் பண்ணும்பொழுது ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இருந்தாலும் நம்ம சுட சுட சாப்பிட்றது ரொம்ப உங்களுக்கு தேவைப்படும் இல்லையா? அதனால் நீங்கள் எப்போ வந்து சாப்பிட போகிறீங்களோ அதுக்கு கொஞ்சம் முன்னாடி நீங்கள் இதை செஞ்சுட்டு நல்லா சுட சுட சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், இப்போ நான் வந்து தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கிறேன். நம்ம 3 கப் வந்து அரிசி வந்து ஆட் பண்ணியிருக்கோங்க. அந்த அரிசிக்கு ஏற்ற போல் நம்ம தண்ணியும் ஆட் பண்ணிடலாம். புதினா இலை நம்ம வந்து அதிகமாக போட்டோன்னு சொன்னாலும் கசப்பு வருங்க. அதனால் வந்து கொத்தமல்லி கூட வந்து சரியான அளவில் தான் நம்ம வந்து புதினா வந்து ஆட் பண்ணணும். இதில் ஆட் பண்ணுற தக்காளியுமே வந்து பழுத்து தான் நம்ம வந்து பயன்படுத்தணும். புளிப்பு சரியாக இருக்கிறதுக்காக இது போல் நம்ம வந்து நல்லா வந்து பழுத்த தக்காளிகளை ஆட் பண்ணலாம். எண்ணெயும் நெய்யும் நல்லா வந்து சேர்ந்து கிடைக்கும் பொழுது நல்லா ஹோட்டல் ஸ்டைலில் உங்களுக்கு ஃபீல் தரோங்க. ட்ரை பண்ணுங்க அதையுமே. இப்போ நம்ம தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிட்டோங்க. நம்ம அதிக அளவு தண்ணி குறைஞ்ச அளவு தண்ணியை ஆட் பண்ணக்கூடாது. நம்ம அதிக அளவு தண்ணி ஆட் பண்ணிட்டோம்னு சொன்னால் சாதமும் உடஞ்சி போயிடும். அது போல் வந்து குழஞ்சி போகிற ப்ராப்ளமும் இருக்கும் இல்லைங்களா? அதனால தான் நம்ம வந்து தண்ணியுமே ஒரு கரெக்டான ஒரு அளவில் நம்ம ஆட் பண்ணிக்கணும். நீங்கள் குறைஞ்ச அளவு ஆட் பண்ணிங்கன்னா வேகிறதுக்கு இந்த காய்கறிகள்லாம் வேகணும் இல்லைங்களா, அது வேகாமல் உங்களுக்கு இருக்கும். அப்படி இருந்தாலுமே வந்து டேஸ்ட்டு வந்து சொதப்பிடும். நம்ம பிரியாணி செஞ்சு முடித்த உடனே நம்ம வந்து மூடி வச்சிடுவோம் இல்லைங்களா? மூடந்து வந்து ஒரு 5 மினிட்ஸ் கழித்து அதுக்கப்புறமா தாங்க நம்ம திறக்கணும். அப்போ தான் நல்ல ஒரு வாசனையாகவும் இருக்கும், நல்ல ஒரு டேஸ்ட்டாகவும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். நம்ம வந்து அதிக தீயில வந்து வேக வைக்கிறது இல்லை. அதனால் வந்து இந்த தம் போட்டு நம்ம வந்து வேக வச்சிட்டாலே போதுமானது.
இதில் இன்னும் நல்ல ஒரு டிப்ஸும் பார்க்கலாங்க. அது என்னென்னா, மஷ்ரூம் துண்டுகளை வந்து நம்ம பெருசாக வெட்டணும்னு சமைச்சதும் சுருங்கி சரியான சைஸ் வரும். அதனால் ரொம்ப நீங்கள் வந்து சின்ன சின்ன பீசஸாக போட்டுட்டிங்கன்னா அது தெரியாதவே போயிடும். அதனால் வந்து கொஞ்சம் பெரிய பெரிய பீசஸாகவே போடுங்க. எண்ணெயில் போட்டு வதக்கும் பொழுது அது சுருங்கி உங்களுக்கு தேவையான அளவு கிடைக்கும். இங்கே பாருங்கள், தண்ணியை நான் சுத்தமாக வடிகட்டி எடுத்துட்டேன். நல்லா வந்து கழுவிட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம வந்து அரிசியை வந்து இது கூட ஆட் பண்ணணும். ஏன்னா நம்ம வந்து ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் கழுவணும்னு சொன்னால் அரிசியெல்லாம் உடஞ்சி போயிடுங்க. இந்த டிப்ஸுமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட்டு நல்லா வந்து கழுவிடுங்க. ஸ்டார்டிங்கில் கழுவிட்டு அதுக்கப்புறமா ஒரு 20 மினிட்ஸ் மட்டுமே நம்ம ஊற வச்சுட்டு இது போல் நம்ம சாதத்தை கிளறி எடுத்துக்கலாம். வெந்ததுக்கப்புறம் நம்ம கிளற முடியாதுங்க. கிளறணுன்னா உடஞ்சி போயிடும் இல்லையா? அதனால் இப்போயே நம்ம கிளறி எடுத்துப்போம். அதே போல் நம்ம மஞ்சள் தூள் வந்து ஆட் பண்ண வேண்டியது இல்லைங்க. நம்ம வந்து பிரியாணி மசாலா ஆட் பண்ணாலே போதும். அப்படி மஞ்சள் தூள் நீங்கள் ஆட் பண்ணுறவங்களா இருந்தீங்கன்னா அதிகமாக போட தேவையில்லைங்க. அப்படி போட்டிங்கன்னா கசப்பாயிடும். அதனால் வந்து மஞ்சள் தூள்ன்றது நம்ம தேவைப்படுதுன்னு சொன்னால் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம், நிறைய ஆட் பண்ண தேவையில்லை. என்ன விவஸ், இது போல் மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணி உங்கள் வீட்லேயும் செஞ்சு பாருங்கள். இதை பாருங்கள், நான் தயிர் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். தயிருமே வந்து கொஞ்சமாக நம்ம ஆட் பண்ணிவிட்டு நல்ல ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டை வந்து கொடுக்குங்க. இது போல் தயிர் ஆட் பண்ணும்போது நீங்கள் ஸ்டார்டிங்கில் இது கலந்துடாதீங்க. ஏன்னா வந்து சாதம் ஃபுல்லாகவே வந்து ரொம்ப வந்து குமுங்கி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம லாஸ்ட் ஆட் பண்ணும்போது நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம மஷ்ரூம் கூட வந்து நம்ம குடைமிளகாய் கூட ஆட் பண்ணிக்கலாங்க. குடைமிளகாய் ஆட் பண்ணனாலுமே வந்து நம்ம நல்ல ஒரு ரிச் டேஸ்ட்டு வந்து நம்மளுடைய ஹோட்டல் ஸ்டைலில் வந்து கிடைக்கும். இங்கே பாருங்கள், தேவையான அளவு தண்ணி, மசாலா, அரிசி எல்லாமே கலந்துட்டோங்க. ஃபஸ்ட்டு கலந்துட்டு இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கோம். இது எல்லாத்தையும் நம்ம கலந்துட்டு இப்போ நல்லா கொஞ்சம் வெயிட் போட்டுடலாம். வெயிட் போடுறதுக்கு முன்னாடி வந்து கொஞ்சம் அதில் ஆவி வெளியே வர மாதிரி இருக்கும்ல, வெளியே வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து விசில் போடணுங்க. நம்ம அதுக்கு முன்னாடி விசில் வந்து போட்டுறக்கூடாது, அதை கவனத்தில் வச்சுக்கோங்க. இப்போ நான் தீயுமே வந்து கம்மி பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. தீயை கம்மி பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து விசில் போட்டு நம்ம இதில் எடுத்துப்போம். நீங்கள் குடைமிளகாய் உங்களுக்கு பிடிக்கும்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து குடைமிளகாயும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இந்த முந்திரி திராட்சையில் அது வறுத்து எடுத்துருக்கேன் இல்லைங்களா, இதை வந்து நம்ம லாஸ்ட்டில் தான் நம்ம வந்து ஆட் பண்ண போகிறோங்க. ஸ்டார்டிங்கில் நம்ம ஆட் பண்ண போகிறதில்ல. ஏன்னா லாஸ்ட்டில் ஆட் பண்ணாதான் ரொம்ப நல்ல ரிச் டேஸ்ட்டை வந்து உங்களுடைய மஷ்ரூம் பிரியாணிக்கு கொடுக்கும். இங்கே பாருங்கள், உதிரி உதிரியாக நமக்கு MushroomBiryani இப்போ ரெடி ஆயிடுச்சு. இது பாருங்கள், உடஞ்சே போகலை. அரிசி எல்லாமே நல்லா உதிரி உதிரியாக நல்ல டேஸ்ட்டாக வந்து இருக்குங்க. நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள்.
இதை பாருங்கள், நல்லா காய்கறிகள்லாம் ஒன்றோட ஒன்று சேர்ந்து எப்படி உதிரி உதிரியாக வந்திருக்கு பார்த்தீங்களா? என்ன வியூவர்ஸ், நம்ம சொன்ன Tips எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இது போல் நீங்கள் டிப்ஸை ஃபாலோ பண்ணி MushroomBiryani நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். ரொம்ப வந்து விரும்பி கேட்பாங்க. Thanks for வாட்சிங். Keep supporting Kiki cooking. மீண்டும் நல்லதொரு வீடியோ சந்திப்போம்.